அப்ப அங்க போன ஒரு பெரியவர் அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு, இது மாதிரிலாம் நீ செஞ்சனா அடுத்த பிறவியில நீ பட்டாம்பூச்சியா போறப்ப உன்னை இந்த குழந்தை பிச்சு பிச்சு விளையாடும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தை சொல்லுதா, நான் போன பிறவியில பட்டாம்பூச்சியா இருக்கும்போது இந்த பட்டாம்பூச்சி தான் என்னை பிச்சுது, அதனாலதான் நான் மறுபடியும் இப்போ வந்து அதை பிச்சுட்டு இருக்கேன். அதனால குழந்தைகள் முன்னாடி ரொம்ப நேரம் நம்ம தமிழை பத்தியோ கலையை பத்தியோ ரொம்ப ஆழமா நான் பேச விரும்பல. ஆனால் இந்த தமிழையும் கலையும் ரெண்டு கண்களாக நம்ம ஏன் வச்சுக்கணும்? இந்த கலை என்பது நம் தமிழ் பாரம்பரியத்தோடும் சரி நமது பாரத பாரம்பரியத்தோடும் ஏன் இவ்வளவு நாளா தொடர்ச்சியா வருது? குறிப்பாக அது கலையில் மிக சிறந்த கலை. ஆயக்கலைகள் 64 நம்ம தமிழினம் வரையறுக்குது. அதுல தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகவும் பிடித்த கலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். ஒன்று இசைக்கலை, இன்னொன்று நாட்டிய கலை, நடனக்கலை. அதுல என்னுடைய தனிப்பட்ட முறையில இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா இசையை விட ஒரு படி மேல நான் நாட்டியத்தை வைப்பேன், நடனக்கலை வைப்பேன். ஏன்னா கண்ணுக்கும் காதுக்கும் மிகச்சிறந்த ஒரு ஆத்ம திருப்தியை தரக்கூடிய ஒரு கலை. அதை பத்தி நம்ம தமிழ் இலக்கியங்கள் பல விஷயங்கள் பேசியிருக்கு. என்னுடைய மனித மருத்துவம் புத்தகத்திலே அதை பத்தி நான் எழுதியிருக்கேன். என்னுள் நான் புத்தகத்திலே நிறைய விஷயங்கள் அதை பத்தி எழுதியிருக்கேன். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம தொல்காப்பியத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப இதன் மூலமாக நம்ம உணர்ந்துக்க வேண்டியது, இந்த குழந்தைகளும் சரி, இங்க இருக்க பெரியவர்களும் சரி, நாம் உணர்ந்து கொள்ள